mesham,
ஓம் விக்னேஸ்வராய நமக. மம குலதேவதா முனியப்ப சுவாமியே நமக. பேரன்புமிக்க 360 டிவி சேனல்களுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமியின் இனிய வணக்கங்கள். லாபத்தில் அமர்ந்த குரு பகவான் செவ்வாய் பகவானாலும் அவரோடு இணைந்த சுக்கிர பகவானாலும் ராசியில் அமர்ந்த குரு பகவானாலும் யோகத்தை பெறக்கூடிய அளவற்ற லாபமும் யோகமும் பெறக்கூடிய மேசராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த வாரம் நிகழும் மங்களகரமான ஸ்ரீ சோபகிருது வருடம் பங்குனி மாதம் 4ஆம் தேதி முதல் 10ஆம் தேதி வரை, அதாவது 17/3/2024 முதல் 23/3/2024 வரையான இந்த வாரத்திற்கான பலாபலன்கள். அதன்படி முதல்ல கிரக அமைப்புகள். மேசராசி என்பதிலே உங்கள் ராசியிலே குரு பகவானும், உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்திலே கேது பகவானும், லாபஸ்தானத்திலே சனி பகவான், அவரோடு உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவானும் ப்ளஸ் சுக்கிர பகவானும், ராசிக்கு 12ஆம் இடத்திலே சூரிய பகவான், ராகு பகவான், அவரோடு புத பகவானும் இணைந்து அமர்ந்திருக்கிறார்கள். சந்திர பகவான் உங்கள் ராசிக்கு 3, 4, 5 ஆகிய இடங்களில் இந்த வாரம் முழுவதும் பயணிப்பார். இதுதான் இந்த வாரத்திற்கான முதல் கிரக அமைப்புகள். அன்பர்களே, நாளும் கோளும் நம்மை வழி நடத்தும் அப்படிங்கிற விதிப்படி நமக்கு ஒவ்வொரு நாளுமே நமக்கு நல்ல நாளாக அமையுமா அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப, இந்த வாரத்தில் துவக்க நாள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை 17/3/2024 திதி வளர்பிறையில் வரக்கூடிய அஷ்டமி திதி, நட்சத்திரம் மிருகசீரிட நட்சத்திரம், அன்று முழுவதும் சித்த யோகம், அன்று அஷ்டமி திதி. அடுத்து திங்கட்கிழமை 18/3/2024 திதி வளர்பிறையில் வரக்கூடிய நவமி திதி, நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம், அன்றும் சித்த யோகம் கூடிய நாள். அடுத்தபடியாக 19/3/2024 செவ்வாய்க்கிழமை அன்று தசமி திதி, நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம், அன்று கரி நாள். அடுத்து புதன்கிழமை 20/3/2024 வளர்பிறையில் வரக்கூடிய ஏகாதசி திதி, அன்றைய நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு பூச நட்சத்திரம், அன்று சுப முகூர்த்த நாள். அதாவது இந்த பங்குனி மாதத்தில் இந்த வாரத்தில் வரக்கூடிய முதல் சுப முகூர்த்த நாள் அன்று தான். அடுத்து வியாழக்கிழமை 21/3/2024 வியாழக்கிழமை அன்னைக்கு துவாதசி திதி, ஆயில்ய நட்சத்திரம், சித்த யோகம் கூடிய ஒரு அருமையான நாள். அதற்கு அடுத்தபடியாக இந்த வாரத்தில் ஒரு அருமையான சுப நாள் வெள்ளிக்கிழமை 22/3/2024 அன்றைய தினத்தை பொறுத்தவரைக்கும் திரியோதசி திதி, மக நட்சத்திரம், அன்றைய தினம் பிரதோஷ காலகட்டமாக இருக்கிறது.
அடுத்தபடியாக இந்த வாரத்தின் கடைசி நாள் 23/3/2024 சனிக்கிழமை. திதி வளர்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தசி திதி, நட்சத்திரம் பூர நட்சத்திரம். அன்றைய தினம் சித்தயோகம் கூடிய ஒரு அருமையான நாள். நம்மளே இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு பண பொருளாதாரம் சிறப்பாக இருக்குமா அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப தனஸ்தானாதிபதியாகிய சுக்கிரனோடு சேர்ந்து லாபஸ்தானத்தில் உங்கள் ராசிநாதன் அமர்ந்த காரணத்தினால் தன லாபங்கள் பல்கி பெருகும். அதாவது தன வாக்கு குடும்பஸ்தானம் இந்த வாரம் உங்களுக்கு சிறந்த நற்பலனை தருவதற்கான வாய்ப்பு உண்டு. யோக பலமும் நிச்சயமாக கிடைக்கும். ரெண்டாவது, நான்காம் இடத்து அதிபதியாகிய சந்திரன் ஆட்சி பெற்று அதன் பின்பு யோகத்தில் அமரக்கூடிய காரணத்தினால இந்த வாரம் முழுவதுமே உங்களுக்கு தாய் வழி உறவுகளாலும் வீடு வண்டி வாகன யோக சேர்க்கைகளாலும் குழந்தைகளாலும் பூர்வ புண்ணியத்தாலும் உங்களுக்கு மிகப்பெரிய பலன்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய நபர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே நல்ல லாபத்தை அடையக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா உங்கள் ராசிநாதன் சனியோடு சேர்ந்து அமர்ந்திருக்கு இடம் லாபத்தில் வேறு அமர்ந்திருக்கும் காரணத்தினால மேசராசி என்பவர்களுக்கு இந்த வாரம் தொழில் வியாபாரம் சிறப்பாக நடக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு. உத்தியோகஸ்தர்களை பொறுத்தளவுக்கு இந்த வாரத்தில் சிறு சிறு சிரமங்களை ஏற்படுவதற்கு அல்லது சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. மேலதிகாரிகளால் உங்களுக்கு சற்று சிரமம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு, உங்களுக்கு கீழ் பணிபுரியக்கூடியவர்களால் சற்று சிரமங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதனால் இந்த வாரத்தில் பொறுத்தளவுக்கு உத்தியோகஸ்தர்கள் சற்று கவனமாக நிதானமாக நடந்து கொண்டால் லாபத்தையும் யோகத்தையும் பெறலாம். அடுத்து மாணவர்களுக்கு, மாணவ செல்வங்களே, இந்த வாரம் சற்று கடினமான வாரம் தான் சொல்ல முடியும். ஏன்னு கேட்டிங்கன்னா புதனும் ராகுவும் சேர்ந்திருக்கக்கூடிய காரணத்தினால யோக பலங்கள் நிச்சயமாக கிடைத்தாலுமே சிறு சில நேரங்களில் உங்களுக்கு படித்தது மறக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. அல்லது சக நண்பர்களுடைய சேர்க்கையினால் சிறு சிறு தேவையில்லாத விளைவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் மாணவ செல்வங்களே, இந்த வாரத்தை கொஞ்சம் கவனமாக நீங்கள் இப்போ பயன்படுத்திக்கிங்க. ஏன்னா இனி வரும் காலகட்டங்கள் உங்களுக்கு இப்பொழுது முழு ஆண்டு தேர்வு நடந்து கொண்டும் இருக்கிறது. 11, 12 மாணவர்களுக்கெல்லாம் முழு ஆண்டு தேர்வு நடந்து கொண்டும் இருக்கிறது. அதே நேரத்தை பொறுத்தளவுக்கு 1 முதல் 10 வரை உள்ள மாணவர்களுக்கு இந்த முழு ஆண்டு தேர்வு தொடங்கும் இருக்கக்கூடிய காரணத்தினால கொஞ்சம் கவனமாக நடந்துக்கிட்டிங்கன்னா இந்த வாரம் முழுவதும் உங்களுக்கு யோகங்கள் நிச்சயமாக கிடைக்கும். அடுத்து சுபமங்கலத்தை பொறுத்தளவுக்கு இந்த வாரத்தில் நம்ம முதல் சொன்ன மாதிரி புதன்கிழமை மாத்திரம் சுபமுகூர்த்த நாள் வருகிறது. அதனால் அந்த சுபமுகூர்த்த நாள் நல்லபடியாக பயன்படுத்தினால் அதற்கான யோக பலங்கள் நிச்சயமாக கிடைக்கும். அடுத்தபடியாக மிக முக்கியமான விஷயம் உடல்நலம். இந்த உடல் நலத்தை பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா ஆறாம் இடத்தை விதி ஆறாம் இடத்தை பார்த்து கொண்டே இருக்க காரணத்தினால தேவையில்லாத அதாவது அலைச்சல், மன உளைச்சல், தேவையில்லாத உணவு வகைகள் இவைகளை உட்கொள்ளுதலை தவிர்த்தால் இந்த வாரம் வந்து உங்களுக்கு உடல்நிலைகளில் பெரிய அளவுக்கு பாதிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் குறையும். இல்லை என்றால் இப்போ கோடை காலம் தொடங்கிருச்சு, சூரியன் உச்சத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றார். அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா உஷ்ண சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. குடும்ப நேரம் முதல் வந்து இந்த தலை சார்ந்த விஷயம் தலைவலி வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு, அல்லது கண் எரிச்சல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால் குடும்ப நேரம் அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக நிதானமாக நடந்து கொண்டிருக்கிறனால் உங்களுக்கு நற்பலன்கள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. பெண்களுக்கு ஏழாம் இடத்து அதிபதியோடு கூடி அமர்ந்திருக்கும் காரணத்தினால் கணவன் மனைவி உறவு பலப்படும். மிகப்பெரிய யோகமும் லாபமும் அடைவீர்கள். முன்பு இருந்த சுணக்க நிலைகளெல்லாம் மாறி லாபத்தை நோக்கி செல்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. குழந்தைகளால் லாபமும் குழந்தைக்கு லாபமும் பெறக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைய காத்திருக்கிறது. அதுபோக தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய பெண்களுக்கு புது முயற்சிகள் செய்வதற்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கும். இவை எல்லாத்தையும் விட கூட்டு தொழில் செய்கிறவங்களுக்கு இன்னும் பலம் கிடைக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு. உத்தியோகம் செய்யக்கூடிய வேலை பார்க்கக்கூடிய எல்லா பெண்களுக்குமே சொல்கிறேன், இந்த வாரம் வந்து கொஞ்சம் நிதானமான போக்கை கடைபிடிங்க. ஏன்னா நிறைய டென்ஷன் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதனால் இதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்தீங்கன்னா நல்ல யோகங்கள் நிச்சயமாக கிடைக்கும். இந்த வாரத்தில் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம்னு சொல்லி பார்க்குறப்ப முதல் வாரத்தில் துவக்க நாளே அஷ்டமி திதி வருகிறது, காலபைரவரை வழிபாடு பண்ணுங்க. ஏகாதசி திதி வருகிறது, பெருமாளை வழிபாடு பண்ணுங்க. பிரதோஷ காலகட்டங்கள் வருகிறது, நந்தியம் பெருமானையும் சிவபெருமானையும் வழிபாடு பண்ணுங்க. எல்லாம் உள்ள இறைவனுடைய ஆசீர்வாதத்தினால இந்த வாரம் உங்களுக்கு இனிய வாரமாக அமைய ஜோதிடரின் நல்வாழ்த்துக்கள்.